அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆடி அமாவாசை அன்று மருதனாமடம் சந்தையும் அங்கே உள்ள மரக்கறி விலைகளையும் பற்றி இன்றைக்கு பார்ப்போம். இன்றைக்கு வந்து நானும் மரக்கறி வாங்க வேண்டியிருந்தது, அதால் நானும் போவோம். இந்த சந்தை நிலவரத்தை பார்ப்போம். ஃபுல்லாக ஆடி அமாவாசை கூடுதலாக மரக்கறிக்கு சனம் வரும். எல்லாரும் கூட மரக்கறி வாங்க வரையினா நல்ல சனமாக இருக்கும். இன்றைய நிலவரத்தை பார்ப்போம் வாங்க. மாம்பழம் என்ன விலை போகுது? கிலோவோ?
நம்மளும் கிலோ கணக்கு.
கிலோ எவ்வளவு?
கிலோ அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, ஒவ்வொரு விலையிலும் ஒவ்வொரு மாம்பழம்.
கிலோ என்ன விலை இது?
இது முந்நூறுரூவா கிலோ.
என்ன மாம்பழம்?
ஐம்பது.
மாம்பழம். தேங்காய் எவ்வளோ என்ன கிலோ?
ஓ, நீங்கள் தேங்காய் தந்துட்டு எங்கள்கிட்ட வந்து விலை கேட்குறீங்களோ? ஐயா கொண்டாங்க. நூற்றி
அண்ணா, சுரக்காய் என்ன விலை?
அஞ்சூற்றி இருபது.
கிலோ நூற்றி இருபதா? தம்பி, போஞ்சி என்ன விலை? போஞ்சி
அறுநூறு கிலோ அறுநூறு. கதையை முந்நூறுரூவா போடலாம். அவனை இருநூறு இருநூறு.
ஐயா, இந்த வெங்காயப்பூ என்ன விலை? ஓ ஆ கிலோ.
நூற்றி இருபது, நூற்றி அறுபது.
பச்சை மிளகாய்?
பச்சை நானூறு.
ஆ.
துபாய் பூசணி என்ன போகுது? துபாய் பூசணி
ரூபாய் பூசணிக்காய் நூறு நூற்றி இருபது,
ஆ கிலோ. மற்ற இந்த பூசணி நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது, சின்ன கேடாய் நூற்றி முப்பது.
ஆ
உதயான பாடி இல்லை நம்பர் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண தம்பி. காதலி ஒன்று ஐம்பது ரூபா, ஒன்று ஐம்பது ரூபா. அண்ணா பாவக்காய் என்ன விலை?
இது கத்தரிக்காய் என்ன விலை ஐயா? ஓ
கத்தரி கிலோ முந்நூறுவாய்,
வெண்டிக்காய்?
வண்டி நூற்றி அறுபது.
தம்பி தக்காளி பழம் என்ன விலை?
தக்காளி பழம் கிலோ முந்நூற்றி இருபது,
முந்நூற்றி இருபது. மற்றது போஞ்சிக்காய்?
மூஞ்சிக்காய் கிலோ அறுநூறு.
ஆ நம்ம பாவக்காய் என்ன விலை? கால் கிலோ முந்நூறு பாவக்காய்.
ஐம்பது ரூபா இருக்கா? ஐயாயிரம் கிலோ கிலோ.
கீரை என்ன விலை?
ஏய் அறுபது ரூபா தான் ஐயா. அறுபது அறுபது எடுங்க, அறுபது அறுபது.
அறுபது ரூபாய் கீரை. ஆ கீரை அறுபது ரூபா போகுது. தம்பி வெங்காயம் என்ன விலை? முந்நூற்றி ஐம்பதாம் வெங்காயம்.
சும்மா.
இது கீரை என்ன விலை?
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபா,
நாற்பது.
நாற்பது ரூபா. பத்தாயிரம் தான் ஒன்று குடி.
பத்து எடுத்தா உண்டு போய் கீரை. தம்பி உருளைக்கிழங்கு என்ன விலை?
பூசணிக்காய் போட்டு தம்பி, என்ன என்ன பூசணிக்காய் போட்டு.
தம்பி, உருளைக்கிழங்கு என்ன விலை போகுது? ஆ, இருநூற்றி இருபது. கேரட் கேரட் அஞ்சூறு போகுது.
இதான் இதான் கொண்டு இதான் எடுக்க போகிறோம். அப்படி வேண்டாம், பண்ணி முந்நூறு முந்நூறு.
கிழங்கு என்ன விலை போகுது? கிழங்கு இருநூறு. பூசணிக்காய் நூற்றி எண்பதா? கிழங்கு இருநூறு, பூசணிக்காய் நூற்றி எண்பது. தேசிக்காய் வந்து என்ன விலை போகுது?
இதுக்கு அஞ்சூறு ரூபா விற்கிறோம், நானூறு ரூபாய்க்கு எடுக்கிறோம்.
ஆ ஆ அஞ்சூறு விற்கிறீங்க, நானூறுக்கு எடுக்கிறீங்களா?
எடுக்கிறோம். மறுபடியும் எந்த நாட்டுக்கு போடுங்க?
இது வந்து எல்லா இடமும் வரும். ஊறுகாய் போடலாமா இதில்?
ஓ போடு.
கேரட் கால் கிலோ இருநூறு போகுது.
அடிக்கப்படும் இந்த கருத்த குழம்பு அதில் அடிச்சுவோம். நல்ல வந்துட்டு அங்கே எடுத்து கருத்த குழம்பு நல்லா இருக்கும்.
நீலவட்டி விதானம் இல்லையா?
இது கருத்த குழம்பான என்ன விலை கிலோ?
கருத்த குழம்பு எண்ணூறுரூவா கிலோ.
கிலோ எண்ணூறு கருத்த குழம்பான. இது இது என்ன பழம்?
இது இது அம்பளி.
அம்பளவி என்ன விலை?
அம்பளவி முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
அம்பளவி முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. பலாப்பழங்கள் பல விலையில இருக்கு.
பலாப்பழம் நூறுரூவா, இருநூறுவா, முந்நூறுரூவா எல்லாம் மலிவு.
அப்படி இருக்கு. மாதுளம்பழம் மாதுளம்பழம் இது எங்கட்டியா?
இந்தியன்ல அறுநூற்றம்பது.
இந்தியன்டியா? அறுநூற்றி ஐம்பது. ஆனால் இங்கே தான் செய்கிறாங்க யாழ்ப்பாணத்தில்.
ஓ இல்லை இல்லை, ஓ ஊர் மாதுளம்பழம் அன்னாசி பழம் கிலோ அஞ்சூற்றம்பது.
அப்போ இந்தியாவிலேருந்து வர்றதா? அன்னாச்சி பழம் எவ்வளோ கிலோ? அஞ்சூற்றம்பது போகுது. பப்பாசி என்ன விலை என்ன கிலோ?
அது வந்து நூற்றி ஐம்பது கிலோ.
கிலோ நூற்றி ஐம்பதா?
மாம்பழம் என்ன விலை? அம்பளவி
கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறு போகுதா?
நல்லா நாடி பாயில எடுத்தாங்க காசு.
இது கருத்த குழம்பா
அந்த குழம்பு கொஞ்சம் தான் கணக்காது ஆயிரம்.
ஆயிரம் ரூபா. நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே பழம் வியாபாரம் செய்கிறீங்க?
தொண்ணூற்றி ஆறுல இருந்து வியாபாரம் செய்யும்.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுலேருந்தா?